நான் கயல்விழி. இன்றைய நிகழ்ச்சியில் செம்மைத்துளியான் எழுதிய பைடனின் கோமாளித்தனமான பேச்சும் அதனை தூக்கிப் பிடிக்கும் ஊடகங்களும் என்ற கட்டுரை இடம்பெறுகின்றது. அமெரிக்க பல்கலைக்கழகங்கள் பலவற்றில் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவு தெரிவித்தும் காசாவில் தாக்குதல் நடத்தி வரும் இஸ்ரேலுக்கு உதவுவதை அமெரிக்காவும் அதன் நேச நாடுகளும் நிறுத்த வேண்டும் எனவும் மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்டங்களை ஒடுக்க போலீசார் களமிறங்கியுள்ளதால் மாணவர்கள் ஒடுக்கப்படுவதாக எதிர்க்கட்சிகள் விமர்சனங்களை வகித்து வருகின்றன. இஸ்ரேல் அமெரிக்கா மற்றும் அதன் நேச நாடுகளின் தாக்குதல்களால் வடக்கு மற்றும் மத்திய காசா பகுதிகள் முற்றிலும் நிர்மூலமாகியுள்ளன. இதற்கிடையே இலட்சக்கணக்கானோர் தஞ்சம் அடைந்துள்ள தெற்கு காசாவின் ரஃபா நகரம் மீதும் தாக்குதல் நடத்த இஸ்ரேல் முடிவு செய்து ரஃபா எல்லையை தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து அங்குள்ள ஒடுங்கு பாதைகளையெல்லாம் மக்கள் நடமாட முடியாதவாறு கனரக யுத்த வாகனங்களைக் கொண்டு மறித்து வருவதோடு அவ்வப்போது அப்பாவி மக்களை குறிவைத்து குண்டுத் தாக்குதல்களையும் நடத்துகின்றது. இந்த நிலையில்தான் தெற்கு காசாவின் ரஃபா நகரம் மீது தாக்குதல் நடத்தினால் ஆயுத உதவிகளை நிறுத்துவோம் என இஸ்ரேலுக்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் எச்சரிக்கை விடுத்துள்ளதாக இணையதளங்களில் செய்தியொன்று பரவிக் கொண்டிருக்கின்றது. இஸ்ரேலுக்கு தேவையான சகலவிதமான யுத்த உபகரணங்களையும் அமெரிக்காவும் அதன் நேச நாடுகளும் யுத்தம் தொடங்கியதிலிருந்து இந்த ஏழு மாதங்களிலும் கொடுத்தாகிவிட்டது. பதினேழாயிரம் பச்சிளம் பாலகர்கள் உட்பட முப்பத்தி நான்காயிரம் அப்பாவி மக்களை வதைத்து கொன்றாகிவிட்டது மட்டுமல்லாது எழுபது ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்து இன்னும் உயிருக்காக போராடிக் கொண்டும் இருக்கின்றனர். மீதமுள்ளவர்களையும் கொன்றுவிட்டு முழு காசாவையும் தன்வசப்படுத்திக் கொள்ள நினைத்திருக்கும் பைடன் இஸ்ரேலுக்கு கொடுப்பதற்கு இனிமேல் என்னதான் இருக்கின்றது? ரஃபா நகர் மீது தாக்குதல் நடத்தினால் ஆயுத உதவிகளை நிறுத்துவோம் என்பதற்கு பதிலாக ரஃபா நகர் மீது தாக்குதல் நடத்த விடமாட்டோம் என்று பைடன் ஒரு உறுதிமொழி கூறியிருந்தால் ஒருவேளை சர்வதேசமும் சந்தோஷப்பட்டிருக்கும். அமெரிக்காவில் போராட்டம் நடத்திக் கொண்டிருக்கும் மாணவர்களும் தமது போராட்டத்தை கைவிட்டிருப்பார்கள். கோமாளித்தனமாக பைடன் பேசுவதையெல்லாம் ஒரு செய்தி என்று பதிவிட்டு வரும் ஊடகங்களை என்னென்பது? நன்றி. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஏஐ கயல்விழி, வேட்டை விடிவி.